வணக்கம் சார்.
வணக்கம்.
பிறந்ததுலேருந்து எங்களுக்கு ஒரே கஷ்டம்தாம்மா. என்னைக்கு எங்களுக்கு நல்ல காலம்னே தெரியல. எங்களுக்கு என்னன்னா அந்த கஷ்டம் தீந்து எங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போனாதானேங்க சார் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலமா இருக்கும். அதுலயே சுழண்டுட்டு நாங்க இருக்கிறதுனால எங்களால் அடுத்த ஒரு வாழ்க்கைக்கு போகவே முடியல. இப்போ இதையெல்லாம் நாங்க தாண்டி வரணும்னா என்ன செய்யலாங்க சார்? இன்னைக்கு அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இந்த கேள்வி எல்லாருக்குமே ஒரு பயனுள்ள கேள்வி தான். இதற்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி அன்னையும் பகவானும் என்ன வழிமுறை சொல்கிறாங்க அப்படின்னு முதல்ல பார்த்துருவோம். பகவானும் அன்னையும் தனக்குள்ள ஒரு இறை சக்தி உறைந்திருக்கா, அந்த அக்னியை மேலே மேலே அதை வலுவடை செஞ்சாங்க. அந்த பிரபஞ்ச சக்தியோட தன்னுடைய ஆன்ம சக்தியையும் முதல்ல இணைச்சிக்கிட்டாங்க. எதுக்காக இணைக்கணும்? இருக்கிறத விட இன்னும் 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 இன்னும்னு மேலே ஒரு பரிணாமத்தை அடையிறதுக்கு அவங்க அதை வேலையை செஞ்சாங்க. காடெட் ஆஃப் லிட்டில் லைஃபுங்கிற ஒரு சாப்டரில் நூற்றி ஐம்பத்தி நாலாம் பக்கத்தில் பகவான் என்ன சொல்கிறார்? A slowly changing order binds our will அப்படின்னு சொல்கிறார். அந்த இறை அக்னி நமக்குள்ள மெதுவாக மாறி நம்ம உயர் சக்திக்கு அது மேலே கொண்டு போகிறதுக்கு உதவுதுங்கிறார். அதாவது இதை புரிஞ்சாதான் உங்கள் கேள்விக்கு அது சரியான பதிலாக அமையும். நம்மளை அந்த உயர்ந்த அந்த நிலைக்கு நம்மளை மாற்றுது. நம்மளை மாற்றணும்னா இந்த பிண்ட சக்தியும் அந்த அண்ட சக்தியும் ஒன்று சேரணும். அது பண்ணாமல் கஷ்டமாக இருக்குது கஷ்டமாக இருக்குது கஷ்டமாக இருக்குங்கிறது ஒரு புலம்புலே நம்ம காலத்தை ஓட்டிட்டோம். பகவான் என்ன சொல்கிறார்? This is our doom until our souls are free அப்படின்னு சொல்கிறார். நம்முடைய ஆன்மாவானது மனதுக்கு எதிர்மறை சக்தியை உற்பத்தி பண்ணுற ஒரு குணம் உண்டு. இந்த மனதோட எதிர்மறை சக்தி இருக்கு இல்லையா, அதுலேருந்து விடுபடணும்ல. அதுலேருந்து விடுபட்டு தனித்துவம் அடையிற வரைக்கும் நமக்கு புரியாது, ஏன் இந்த கஷ்டங்கிறது புரியாது. அடுத்து சொல்கிறார், A mighty hand then rolls minds firmaments peak. அதாவது நம்ம பிரபஞ்ச ஆன்மாவோட சக்தி இருக்குல்ல, அதுக்கு மேலே ஒரு சக்தி கிடையாது, அது பிரம்மாண்டம். நம்ம ஆன்மாவோட சக்தி இருக்குல்ல, அதோட பின்னி பிணைஞ்சிட்டா எது இருக்கிறதோ அது ஆயிரம் மடங்காக பெருகும். எந்த வாழ்க்கையில்? ஆன்மீக வாழ்க்கையில் உயர்ந்த மனநிலை இருந்தால் மட்டும்தான். நீங்கள் சாதாரண வாழ்க்கையில் கீழான மனம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வச்சிருக்கிற சொத்து பத்துகள் எல்லாம் ஆட்டம் கண்டு அவையெல்லாம் நம்மை விட்டு காணாமல் போய்விடும் ஒரு நாள். அப்போ எல்லாரும் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், அவர் ஆடாத ஆட்டமா இப்போ என்ன ஆச்சுன்னு நம்ம பார்க்குறோம் இல்லை. அப்போ அந்த ஆடாத ஆட்டத்தை ஆட்டம் காண வைப்பது எது? அண்ட அக்னி. இந்த பிண்ட அக்னியோட இணைந்தால் யாருக்கு உதவினா, ஆன்மீக வாழ்வு யார் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு இருப்பது ஆட்டம் காணாது, ஆயிரம் மடங்கு இன்னும் கூட்டம் கூட்டமாக குவியும். இதை பகவான் மதர் எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க பாரு. அப்போ நாங்களாம் வாழ்க்கையில் மேலே வந்து ஓஹோன்னு இருக்கக்கூடாதா, இருக்க முடியாதான்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு பிறந்ததுலேருந்து கஷ்டம் இப்படியே தான் இருக்குமான்னு நீங்கள் புலம்புனீங்கன்னா, பகவான் நமக்கு ரொம்ப சிம்பிளாக சொல்கிறார், உன் அக்னியை அண்ட அக்னியோட சேர்த்துட்டு போயேன், வேற ஒன்றும் செய்ய வேண்டாமே, நானும் அன்னையும் என்ன செய்தோம் அப்படின்னு பகவான் சொல்கிறார். அண்ட அக்னியை இந்த பிண்ட அக்னியோடு இணைத்து விட்டதால் இன்றைக்கு ஆசிரமம் என்று ஒன்று பாண்டிச்சேரியிலே எத்தனை லட்சம் கோடி ரூபாய்க்கு அது பிரம்மாண்டமாக விரிஞ்சிருக்குதே, ஏதாவது ஆட்டம் காணுதா? மேலே மேலே தழைக்குதே, இன்னும் நூறு வருஷத்துல அது எவ்வளோ ஆயிரம் கோடியாக மாறும்? எப்படி? அண்டமும் பிண்டமும் பிணைந்திருப்பதால், இந்த நேர்மையும் அந்த உயர்ந்த சக்தியும் இணைந்திருப்பதால், இது ஒன்று ஆயிரம் மடங்காக்கும் சத்தியத்தை உண்மையை உலகுக்கு அறிவித்தவர் அரவிந்தர். இது அறியாதவர்கள் வாழ்வு ஆட்டம் காணும், இருப்பதெல்லாம் ஒரு நாள் அழிந்தே போகுங்கிற ரகசியத்தையும் சொல்லிட்டாரு. நம்ம இதுவா அதுவான்னு முடிவு பண்றது எவ்வளவு ஈஸி இல்லை. சாவித்திரியில infinity takes up the finite's act அப்படிங்கிறார். அப்படின்னா எல்லையில்லாத அந்த பிரபஞ்சம் நம்மோட சின்ன வாழ்க்கைக்குள்ள வந்து எல்லா செயல்களையும் எல்லா பொறுப்புகளையும் ஏற்றுக்குதுங்கிறார். என்ன கஷ்டம், நம்ம சாதாரணமாக இருக்கிறோம், அது எல்லை இல்லாதது, அது வந்து ஏற்றுக்கிறேங்குது. நாம் கொடுக்கணும்ல, கொடுக்காம நான் பிறந்ததுலேருந்து கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன்னு சொன்னான், உன்னை கொடுக்கவா நான்? யார் தடுத்தா? யார்கிட்ட கொடுக்கணும்? எல்லை இல்லாதட்ட கொடுக்கணும் இல்லை. இந்த ஞானத்தை கொடுக்குறதானே சாவித்திரி. சாவித்திரி பார்த்ததில்லை படித்ததில்லைன்னா எப்படி புரியும்? இந்த உலகத்துக்குமான ஒரே நூலுன்னு சொல்லின்னு இருக்கோமே. And nature steps into the eternal லைட்டுங்கிறார். இந்த பிரபஞ்சத்தினுடைய இறை அக்னியானது நம்மை ஏற்றுக்கொண்டு விட்டால் இந்த பஞ்சபூத சக்திகளுடைய ஆற்றல்களெல்லாம் என்றைக்குமே மாறாத ஒரு ஒளி சக்தியாக மாறிடும். என்றைக்குமே மாறாது. Then only ends this dream of nether life அப்படின்னு முடிக்கிறார். அதன் பிறகுதான் நம் வாழ்க்கையில் இருக்கிற கீழான எண்ணங்கள், குறையான வாழ்வு முறைகள், வலி நிறைந்த வேதனைகள் இதெல்லாம் முடிவுக்கு வரும். நீங்கள் கேட்டீங்களே, என் வாழ்க்கையில் இந்த கஷ்டமெல்லாம் ஒரு முடிவுக்கு வராதான்னு? வரும். எப்போ வரும்? உன் ஃபைனைட் என்கிற இந்த வாழ்வை இன்ஃபனைட்டுங்கிற இந்த பிரம்மாண்ட எல்லையற்ற அந்த சக்தியோடு உன்னை இணைத்து கொண்டால் மட்டுமே உன் கர்ம வாழ்வு என்பதை சுருக்கமாக்கி அந்த விதியெனும் சட்டத்தை சுக்கூனுராக்கி அதிர்ஷ்டம், பேரானந்தம், பிரம்மாண்டம் என்கிற மிக உயர்ந்த வாழ்வை உனக்கு கொடுத்து மகிழும் அந்த எல்லையில்லா சக்தி எப்பொழுதும் காத்திருக்கிறது என்று அரவிந்தர் நமக்கு போதிக்கிறார். அவர் போதனையை கேட்காமல் உலகம் அப்படி இருக்கிறது இப்படி இருக்கிறது என்று நீங்கள் எவரை பார்த்தாவது பொறாமைப்பட்டு கொண்டிருந்தால் ஒன்று புரியவில்லை, ஒரு நாள் அது வீழ்ந்தே போகும். உண்மைதான் நிலைத்து நிற்கும். அந்த உண்மை நிலைத்து நிற்குங்கிறது அண்ணன் என்ன சொல்றாங்க, அந்த உண்மையோடு நீயும் நிலைத்து நின்றால் ஒன்று ஆயிரம் மடங்காக மாறும். இன்னைக்கு நம்ம சாவித்திரி கோயில் கட்டின்னு இருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நேர்மையா சத்தியத்தின் வழியில, உண்மையான வழியில, தர்மத்தின் வழியில, மக்கள் சேவையில, மகத்தான இந்த சேவைக்கு ஈடு இணையில்லாத ஒரு அர்ப்பணிப்போடு செய்கிறோம். வளர்ந்துட்டு இருக்கோமா இல்லையா? ஒரு நாள் எத்தனை மடங்கு வளரும்? இந்த உலகம் கண்டிராத வளர்ச்சியை சாவித்திரி கோயில் ஒரு நாள் வளரும். ஏன்? இந்த வாழ்வுங்கிற ஃபைனைட்டை எல்லையில்லாத அந்த பிரம்மாண்ட இன்ஃபனைட் சக்தியோடு இணைத்து கொண்டு நாம் அன்னையை துதிப்பதனாலே ஒரு நாள் சாத்தியம்ங்கிற நம்பிக்கையை அரவிந்தர் எனக்கு எப்பொழுதோ கொடுத்து விட்டார்.
நாங்க எதோட இணைஞ்சா எங்களுடைய இந்த கஷ்ட காலங்கள் நீங்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும் சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இந்த வார பேரமர் பத்தி சொல்லுங்க சார்.
வடலூர் வள்ளல் பெருமான் சுவாமிக்கும் அவரை உடலோடு தன்னோடு எடுத்துக்கொண்டு விட்ட சிவபெருமானுக்கும் இடையிலான பேராம்பு. அருள் பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை. அதை சொல்லும் போதே உடம்பெல்லாம் சிலுக்கு. அருள் பெருஞ்சோதிங்கிற ஒரு சொல் இருக்குல்ல, அது சாதாரண சொல் அல்ல. அது ஒரு ஒளி அலைகளை பரப்பக்கூடிய ஒரு வார்த்தை. நம்ம ஆன்மாவிலே உள்ள சூரிய சக்தியை குறிக்கிறது அருள் அப்படிங்கிற வார்த்தை. அப்ப அருள் பெரும் ஜோதிங்கிற பெருங்கிறதுக்கு எப்பொழுதும் வளர்ந்தும் உயர்ந்தும் பெருகி கொண்டிருக்கும், எல்லாத்தையும் அரவணைத்து நம்முள்ளே அடக்கும் அப்படின்னு அர்த்தம். இப்ப அருள் பெரும் ஜோதி, ஜோதினா சுடரொளி வீசக்கூடிய கதிரலைகள் எல்லாவற்றையும் தன்மயமாக்கி மாற்றமடைய செய்யக்கூடிய ஒரு பொருள். அப்ப ஒரு மாற்றம் வேணும்னா அருள் பெரும் ஜோதி அப்படிங்கிற வார்த்தைக்கு இவ்வளவு அர்த்தம் இருக்குன்னா, தனிப்பெரும் கருணைங்கிறதுக்கு இந்த அர்த்தத்துக்கு அதோட இணைஞ்ச வார்த்தையை நாள்தோறும் சொன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். இந்த வார்த்தைக்குள் இவ்வளவு அர்த்தம் இருக்குன்னா இதை விட வேற என்ன வேணும்? அருள் பெரும் ஜோதின்னா நம் ஆன்ம சக்தி வளர்ந்து பெரிதாகி கதிர் ஒளி வீசி இந்த பிரபஞ்சத்தின் ஆன்மாவோடு இணைந்து பரம்பொருளோடு கலக்க வைக்கும்.
அந்த பரம்பொருளோட நம்மளை கலக்க வைக்கும் எது? அருள் பெரும் ஜோதிங்கிற அந்த வார்த்தை, அந்த வரிகள். இப்ப தனிப்பெரும் கருணைன்னா தூய்மையினுடைய அன்பு, உடல், மனம், மதி, இந்த மூன்றும் நிறைந்த ஒரு இயக்க சக்தி. அப்ப வள்ளலார் சிவனும் பார்வதியும் இணைந்து மங்களமான ஒளி வீசக்கூடிய இந்த பிரபஞ்சத்தின் வழியாக வந்து நம்முடைய உடல், மனம், அறிவு மூன்றிலுமே தன் ஒளியை பரப்பி நம்ம ஆன்மாவோடு கலந்து நம்மை அழைத்து சென்று தன்னுடன் இணைத்து பரம்பொருளாகவே ஆக்கி ஒளியுடன் இணைத்து சிவத்தோடு நிரந்தரமாக்கி நிற்றலின் நிலையை அடைவது. சிவனாகவே ஆக்கிடும். பக்தனா தூரமா நிற்கிறது இல்லை. அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணைங்கிற வார்த்தை வள்ளலார் சொல்லுகிறார், உன்னை சிவபெருமானோடு சேர்த்து விடுங்கிறார். சொல்ல முடியாத ஆயிரக்கணக்கான வரியா அந்த மந்திரம். ரொம்ப சிம்பிள் தானே. இப்போ வள்ளலார் தன்னுடைய ஆன்ம வாழ்க்கையிலே அவர் ஒரு பதினோரு படிகளை கடந்து தான் இதை சொல்றார். அனுபவத்தில் ஒரு பத்து நிலையை அடைந்து ஒரு பதினோராவது கடைசி நிலையில பரம்பொருள் இவருக்கு கொடுக்குது. பத்து நிலையை இவர் முயற்சி செய்து அடையிறார். பதினொன்று பரம்பொருளே வந்து இவருக்கு கொடுக்குது. மொத்தம் பதினோரு நிலைகளை அவர் அடைகிறார். அந்த பதினோராவது நிலைங்கிறது தான் சிவன். அந்த அருள் பெருஞ்சோதி ஆண்டவன் கருணை கொண்டு வள்ளலார் அமர்ந்திருந்த அந்த சித்தி வளாக மாளிகை இருக்குல்ல, அங்கே வந்து வள்ளலாரை ஆட்கொண்டார் அந்த சிவபெருமான். அதுதான் பதினோராவது நிலை. இப்ப சிவபெருமானே வந்து வள்ளலாரை ஆட்கொண்டதை நீங்க பேராமூர்னு சொல்லாம வேற எந்த அன்புன்னு சொல்ல முடியும்? பேரன்பு தானே காரணம். அவர் பத்து நிலைகளை கடந்தார்னு சொல்றேனே, தத்துவ ரூபங்கிறது முதல் நிலை. அப்படின்னா இந்த சாதாரண உடம்பு நாம இல்லப்பா, இந்த சாதாரண உடம்பு நாம இல்லப்பா அப்படின்னு உணர்றது. ரெண்டாவது தத்துவ தரிசனம்னு பேர். அப்படின்னா நமக்குள்ளே போய் நம்மளை பார்க்கறது. மூணாவது தத்துவ சுத்தி அப்படின்னா நாம் உடலும் அல்ல நாம் மனமும் அல்ல அப்படின்னு ஒரு சித்தம் பெறுவது. நாலாவது ஆன்ம ரூபம் அப்படின்னா நாம தான் ஆன்மா, நமக்குள்ள ஆன்மாங்கிறோம்ல, இல்லை நாமளே ஆன்மா அப்படின்னு உணர்றது. அஞ்சாவது நிலை ஆன்ம தரிசனம்னு ஒரு ஸ்டேஜ். நம்முடைய ஆன்மாவை நாம போய் தரிசிக்கிறது. இதுவரை நாம எங்கெங்கேயோ தரிசனம் பண்ணோம்ல, போகாத கோயில் இல்லைல்ல, நமக்குள்ள இருக்கிற ஆன்மாவை தரிசனம் பண்றதுங்கிற. ஆறாவது ஆன்ம சுத்தி அப்படின்னா நமது ஆன்மா இறைவனிடமிருந்து வந்தது, பரம்பொருள் தந்ததுன்னு உணரணும். நம்ம ஆன்மாவை யார் தந்தது? பரம்பொருள் தந்தது அப்படின்னு உணர்றது. ஏழாவது சிவரூபம். நம்முடைய ஆன்மாவின் ஒளி ரூபத்தை நாமே தரிசிக்கிறது. நமக்கு ஆன்மா இருக்கு, அதுக்கு ஒரு ஒளி ரூபம் இருக்கு, அந்த ஒளி ரூபத்தையே தரிசிக்கணும். எனக்கு ஆன்மா இருக்கு, நான் தான் ஆன்மான்றதோடு நிற்கக்கூடாது. அதுக்கு ஒளி ரூபத்தை நாம் தரிசிக்கிற இடத்துக்கு வரணுங்கிறார். அது ஒரு ஸ்டேஜ். எட்டு, சிவ தரிசனம். பரம்பொருளுடைய தரிசனத்தை நம்முடைய ஆன்மாவில் காண்பது. பரம்பொருளுங்கிறது இந்த பிரம்மாண்டம். அந்த தரிசனத்தை எங்க காணணும்? இந்த ஆன்மாவுக்குள்ள காணணுங்கிறார். அதுதான் சிவ தரிசனம். ஒன்பதாவது சிவ யோகம்னு சொல்றார். அப்படின்னா அந்த பரம்பொருளின் ஒளியுடன் நாம் நம்ம ஆன்மாவோடு கலக்கிறது. அந்த பரம்பொருளின் ஒளியோட நம்ம ஆன்மாவை எடுத்துமே கலக்கணும். அதான் சிவயோகம். பத்தாவது சிவபோகம். அந்த சிவ ஆனந்தத்தை பரம்பொருள் ஒளியோடு நாம இணையணும். இதெல்லாம் என்னைக்காவது யோசித்திருக்கோம்? ஏதோ அன்னன்னைக்கு போயின்னு இருக்கு, ஏதோ போயின்னு இருக்குன்னே இருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போச்சு, இப்போ இருபத்தாறும் போயிடும். வள்ளலார் கூப்பிடுறாரு, நான் எத்தனை ஸ்டேஜை தாண்டி வந்தேன்னு கூப்பிடுறாரு. இத்தனை ஸ்டேஜில் நாம் கடந்து போய் அந்த பரம்பொருளை உள்ளே பார்க்கணுங்கிறார். நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற தெருமுனையில் இருக்கிற கணபதியை சேவிக்க கூட நமக்கு நேரம் இல்லைங்கிறோம். இந்த பத்து நிலைகளையும் வள்ளலார் தன் உடல் உயிரோடு இருக்கும்போது தன் வாழ்நாளில் அடைந்தவர். இதை உணர்ந்த பரம்பொருளான சிவன் தானே அவர் மீது கருணை கொண்டு அவரோடு கலந்தார். வள்ளலார் மீதான சிவபெருமானுடைய பேரன்பின் காரணமாக அவர் உடலோடு அவர் உயிரையும் ஒளி உடலாக்கி தன்னோடு எடுத்து கரைத்து கொண்டு விட்டாரே. அந்த சிவபெருமானின் பேரன்பு வள்ளலார் மீது எவ்வளவு இருந்திருந்தால் இது சாத்தியம். சிவபெருமான் தயாராக தான் இருக்காரு, நாம தயாரா? இந்த பத்து நிலையை கடந்து வர்றதுக்கு ஒரு நிலையில நாம உயர்ந்து ரெண்டாவது நிலை அடைவதற்கு நாம் தயாரா? மாயை இல்லை, கர்மம் இல்லை, ஆணவம் இல்லை, என்ன இருக்கு? நிரந்தர ஆனந்தம் இருக்கு. எட்டர்னல் பிளிஸ்ன்னு சொல்ற பகவானுடைய சாவித்திரில வரியில இருக்கிற பிரதானமான வார்த்தையான எட்டர்னல் பிளிஸ்ங்கிற அந்த நிலையான ஆனந்தம் வள்ளல் பெருமான் கிட்ட இருக்கே. அந்த பராசக்தி, அந்த பிரபஞ்ச சக்தி தானாக வந்து சாவித்திரி ஆட்கொண்டாளே, அதை மாதிரி தானே சிவனும் வள்ளலாரை தானே வந்து ஆட்கொண்டானே, தன் ஜோதியிலே இணைத்து கொண்டானே. எத்தனையோ பேராமூர் பேரன்பை நாம் பார்த்து கொண்டுதான் வருகிறோம். இந்த பேராமூர் பேரன்பிலே பெருசாக முயற்சி செய்யவில்லை என்றாலும் அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்ற அந்த மந்திர வார்த்தைகளை மனப்பாடமாக நாம் சொல்லிக் கொண்டிருந்தால் கூட இந்த பத்து நிலையை கடந்து பதினோராவது நிலையை கூட அடைந்துவிட முடியும். பகவான் அரவிந்தர் ஏழு நிலையை கடந்தார். மீதி மூன்று நிலையை அவர் உடலை விட்டு சூட்சம லோகத்திற்கு போன பிறகு அடைந்தார். வள்ளலார் மீது அன்னைக்கு எவ்வளவு பேரன்பு மரியாதை இருந்ததென்பது உலகுக்கு தெரியாது. அன்னைக்கு இருந்த பேரன்பு வள்ளலார் மீது எவ்வளவு இருந்தது என்பதை ஒரு நாள் நிச்சயமாக பேசுவோம்.
சிவபெருமானுக்கு நெற்றிக்கண் திறந்த மாதிரி எங்களுடைய அறியாமை கண்ணை வந்து நீங்க திறந்த மாதிரி தான் சொல்லுவேன். வள்ளலார் பெற்ற அந்த பேரம்பூர் எங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்றதும் தெரிஞ்சுக்கணும் சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா பாத்தீங்கன்னா சில விஷயங்களை யார்கிட்டயுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனா அது எந்த மாதிரி விஷயத்தை யார்கிட்ட சொல்லக்கூடாது, அந்த அறிவை எங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா நாங்க இன்னைக்கு அதை ஃபாலோ பண்ணிப்போம் சார்.
நாம் செய்கிற தான தர்மங்களை சொல்லக்கூடாது, ஆனால் சொல்லிடுவாங்க. நீங்கள் கடவுள்கிட்ட ஏதாவது வேண்டிக்கிறீங்கல்ல, அதை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, ஆனால் எல்லார்ட்டையும் சொல்லிடுவீங்க. வீடு வாங்குவாங்க, அதை சொல்லக்கூடாது. அதை குறிப்பாக நம்ம வளர்றதை யாருக்கு பிடிக்காதோ அவங்ககிட்ட முதல்ல சொல்லுவாங்க. நம்ம எதிர்காலத்தில் என்ன திட்டம்லாம் வச்சுருக்கோம், என்ன பிளான் இருக்குது, நம்ம எதை நோக்கி போகிறோம், இதை சொல்லக்கூடாது. இதை ஊரெல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. நம்ம தொழிலில் என்ன வருமானம் வருது, என்ன லாபம் வருது அப்படிங்கிறத சொல்லக்கூடாது. ஆனால் ஒருத்தர் விடாமல் சொல்லுவோம். நமக்கு எவ்வளோ சம்பளங்கிறதையும் சொல்லக்கூடாது, ஒருத்தர் பாக்கி இருக்காது. நம்ம வீட்டில் நம்ம மனைவி கர்ப்பமாயிட்டா ஒரு மூணு மாதம் சொல்லாமல் இருக்கணும். அதுக்கு மேலே தானாக தெரிஞ்சிடும். இருந்தாலும் அந்த மூணு மாதத்துக்குள்ளே நீங்கள் சொன்னீங்கன்னா என்ன ஆகும்னா, ஒன்று அபார்ஷன் ஆகிடும், இல்லைன்னா அந்த குழந்தைக்கு ஏதாவது பாதிப்பு வந்துடும். யார்கிட்ட சொன்னான்னு கேட்டிங்கன்னா எல்லார்ட்டையும் சொன்னான்னு இல்லை, சொல்லவே வேண்டாம். ஒருவேளை சொன்னால் சந்தோஷப்படுற ஆத்மா கிட்ட சொல்லலாம். அது யார் சந்தோஷப்படுவாங்கன்னு தெரியாது இல்லை. கூடுமான வரைக்கும் மூணு மாதம் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. நம்ம குடும்பத்துக்கு என்ன வருமானம் வருது, கணவர் என்ன சம்பாதிக்கிறார், மனைவி என்ன சம்பாதிக்கிறாங்க, பிள்ளைங்க என்ன சம்பாதிக்கிறாங்க, எவ்வளவு வருமானம் வருது, எவ்வளவு செலவாகுது, மீதி என்ன பண்ணுறீங்க, இந்த டீட்டெயிலெலாம் யார்ட்டுமே சொல்ல வேண்டியதில்லை. மேல் வீட்டுக்காரர்களுக்கும் கீழ் வீட்டுக்காரர்களுக்கும் கண்டிப்பாக தெரியும். நாமளாக வர வச்சு உட்கார வச்சு என்னத்தையோ சொல்கிறேன்னு உளறி தள்ளிடுவோம். அவங்க கேட்கல, நாமளாக சொல்லிடுவோம். தங்கம் வாங்க போகிற மேட்ரை எதுக்கு சொல்லணும்? எந்த கடையில் வாங்க போகிறோம், எவ்வளவு வாங்க போகிறோம், எதுக்கு வாங்க போகிறோம், எல்லாத்தையும் சொல்லிட்டு ஒரு வாரத்தில் என் வீட்டில் இருக்கிற தங்கத்தெல்லாம் யாரோ எடுத்து போயிட்டாங்கன்னு நீங்கள் அலறும்போது என்ன புரியணும்? எல்லாருக்கிட்டையும் சொன்னதோட விளைவுன்னு புரியணும். நிலம் வாங்க நான் சொல்லக்கூடாது, ஃபாரின் போக போகிறேன்னு சொல்லக்கூடாது. என்னங்க இதெல்லாம் நல்ல விஷயத்த சொல்கிறதுல என்ன இருக்குது? இதெல்லாமா சொல்லாமல் நம்ம அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சுக்கணுமான்னு கேட்டால் சொல்லலாம். யார்கிட்ட சொல்கிறோங்கிறத நமக்கு தான் விவரம் இல்லையே. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு நமக்கு எப்படி தெரியும்? அப்போ நல்லவங்கன்னு கெட்டவங்கன்னு தனித்தனியாக இருக்கிறாங்களா? பகவான் அரவிந்தர் அப்படி சொல்லலை. நல்ல மனநிலையில் இருந்தால் நல்லவங்க, கொஞ்சம் பாதிக்கப்பட்ட மனநிலையில் இருந்தால் நாம் சொல்கிற விஷயத்தில் அவங்களுடைய எண்ணம், அவங்களுடைய கவனம் இதன் மீது பட்டுதுன்னா அந்த காரியம் கெட்டுவிடும். அது அவங்களால இல்லை, நாம் போய் சொல்கிற ஈகோவினால. இதையெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு இல்லை, இதை நாம் சொல்வது ஈகோன்னு அர்த்தம். இதையெல்லாம் சொல்லக்கூடாது என்று தெரிந்திருந்தாலும் சொல்லியே தீருவேன் என்று நாம் ஒருவர் விடாமல், குறிப்பாக நம் மீது விரோதமாக இருக்கிறவர்களுடைய காதுக்கும் எப்படியாவது எட்ட வேண்டும் என்று யார் மூலமாவது சொல்லி நாம் சந்தோஷப்படுறோமே, அந்த எண்ணம் அது அகந்தையானதாக மாறி, அது அகந்தையானதுன்னு தெரியாம நிறைய விஷயங்களை தோல்வியாக மாற்றி அந்த விஷயம் நடக்காமல் போவதற்கு நாமே காரணமாக மாறி, யாரோ சூன்யம் வச்சு விட்டார்கள், எனக்கு போதாத காலம், கைக்கு வந்தது வாய்க்கு எட்டவில்லை என்று பின்னால் புலம்புவது தான் அறியாமை என்று அரவிந்தர் சொல்லுகிறார். நான் சொல்லவில்லை, அன்னையும் சொல்லுகிறார். இனிமேல் எவர்தான் சொல்ல வேண்டும்? இனிமேலாவது விழிப்போடு இருப்போம்.
எந்தெந்த விஷயத்த யார்கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்றத இன்னைக்கு ஒரு பட்டியலிட்டு காமிச்சிங்க. இது எங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லாக தகவலா இருக்கும். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இந்த திருமணங்களை பத்தி நிறைய முறை நானே கேட்டிருக்கிறேன். அதுக்குண்டான பதிலை நீங்களும் நிறைய விஷயத்த சொல்லியிருக்கிறீங்க. இப்ப எனக்கு என்னன்னா, எதற்கு இந்த திருமணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு சலிப்பான ஒரு மனநிலையோட கேட்குறேன் சார். அதுக்கு கொஞ்சம் பதில் சொல்லுங்க சார்.
திருமணம் தேவையில்லைன்னு Annai சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தால் நானும் தப்பிச்சிருப்பேன். இந்த விஷயத்தை கேட்குறவங்களாவது பண்ணாமல் இருப்பாங்களான்னா ம் அதை பண்ணிவிட்டு அப்புறமா தான் அவளுக்கு அந்த விஷயம் புரியும். ஒரு பொண்ணு டாக்டர்கிட்ட தன் திருமணத்தை பற்றிய ஒரு ஒரு அறிவுரை கேட்க போகிறா. அந்த பொண்ணு சொல்கிறா, நான் நல்லா படிச்சிருக்கேன், நல்ல வேலைக்கு வர போகிறேன், நல்ல வருமானமும் வருது, எனக்கு எல்லா தகுதியுமே இருக்குது. ஆனால் எங்கள் என்னை பெற்றவங்க இருக்காங்களே, மேரேஜ் பண்ணிக்கோ மேரேஜ் பண்ணிக்கோன்னு தொந்தரவு பண்ணுறாங்க டாக்டர், நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்குறா. அதுக்கு டாக்டர் சொல்கிறார், நீ சொல்கிறது சரிதான், உனக்கு நல்ல திறமை இருக்குது, வருமானம் இருக்குது, தைரியம் இருக்குது, ஒரு காரியத்தை எடுத்தால் அதை முடிச்சிடுவேன், எல்லாம் கரெக்டு. உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தோல்வி வந்துடுச்சு, இல்லை ஒரு தப்பு வந்துடுச்சு, இந்த பழியை நீ யார் மேலே போடுவேன்? கணவன் ஒருத்தர் இருந்தால் தானே அவன் மேலே போட முடியும். அதுக்காக தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, அதுக்காகவாது பண்ணிக்கோ அப்படின்னு சொன்ன பிறகு, ஆமாங்கல்ல கரெக்டு டாக்டர், நான் கண்டிப்பாக பண்ணிக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? கல்யாணம் என்பது பழி போடுவதற்காக. இதுக்கப்புறமும் நீங்கள் கல்யாணம் பண்ணிங்கன்னா யாராலையும் காப்பாற்ற முடியாது.
எதற்கு திருமணம் அப்படின்றதுக்கு இப்படி ஒரு அர்த்தம் இருக்குதான்றதை இன்னைக்கு புரிஞ்சுக்கணும் சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா சாவித்திரி கோவில் அப்படின்னு நான் இருக்குதுன்னு நான் சொல்றேன் அப்படின்னா, ஏமா அங்க வந்தா எங்க பிரச்சனையெல்லாம் தீந்துருமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. அவங்களுக்கு என்ன மாதிரி பதில் சார்?
எண்ணூற்றம்பது கோடி பேர் வாழ்கிற இந்த பூமியில் எத்தனையோ தேவாலயங்கள், எத்தனையோ மசூதிகள், எத்தனையோ கோயில்கள், இன்னும் எண்ணற்ற மார்க்கங்களில் இறைவனுடைய சன்னிதானமாக லட்சக்கணக்கில் இருக்கலாம். ஆனால் சாவித்திரி கோயில் அந்த வரிசையில் இல்லை. இந்த சாவித்திரி கோயில் என்பது நீங்கள் வருகிற பொழுதெல்லாம் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை தர வேண்டும் என்பதற்காக எதையாவது சொல்லி நம்ப வைக்கிற பழக்கம் இந்த கோயிலில் இல்லை. ஒரு பொய்யான ஆசீர்வாதங்களை செய்வதும் இல்லை. மொத்தத்தில் எதையாவது சொல்லி பணம் பறிக்கும் பழக்கம் அறவே இல்லை. அடிக்கடி வர்றேன் ஒன்றும் நடக்கலைன்னு சொல்கிற ஒருத்தர் ரெண்டு பேரையும் நான் பார்த்துருக்கேன். நான் சிங்கமாக ஆகணும்னு வருவாங்க. வர்றவங்க பூனை. நீ பூனை தானே, நீ சிங்கமாக மாறணும்னு ஆசைப்படுற, ஆனால் நீ எலி பிடிக்கிற வேலையை விடணுமா இல்லையா? உன் பழக்கமும் குணமும் எலி பிடிக்கிறது. அந்த பழக்கத்தை விட்டால் தான் நீ சிங்கம் ஆக முடியும். நீங்கள் கேட்குற ஆசைகள் வேற, நீங்கள் பண்ணுற பழக்கங்கள் வேற. மீனை பிடிக்க தெரியலன்னா கடல் மேலே குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? கோயிலுக்கு வந்து விட்டதுனாலே பிரச்சனை தீந்துருமானா தீராது. நேரடியாக பேசு, கடிதமாக எழுதி கொடு, சுத்தி வந்து தெய்வத்தை சரணடை. ஆனால் என் குறை என்ன, என் தவறு என்ன என்று நேரடியாக ஒத்துக்கொள்பவர்களுக்கு சாவித்திரியை விட ஒரு தெய்வம் இருக்க முடியாது. எவர் ஒருவர் தெய்வத்தை நம்பி தன் பிரார்த்தனையை பலிக்க வேண்டும் என்று ஒத்தை காலில் நிற்கிறார்களோ அவர்கள் செய்ய வேண்டிய ஒரே பரிகாரம், என் தவறுகளை உணர்ந்தேன், என்னை மன்னித்தருள்க, என் மனம் தாழ்ந்ததால் வந்த கஷ்டங்களை பொறுத்தருளி என் உள்ளத்தில் இருக்கிற குணங்களை உயர்வாக்கி உன் பேரருளை கொடுத்து உதவு தாயே என்று மன்றாடி அவன் சரணாகதி அடைந்துவிட்டால் எந்த தெய்வமும் மன்னித்து அவள் சக்தி அனைத்தையும் கொடுத்து மகிழும் அற்புதமான தெய்வங்கள் நம்ம நாட்டில் இருக்கு. ஒன்று தான், எந்த கோயிலுக்கு போனாலும் பலன் உண்டு. ஆனால் பகவான் அரவிந்தரும் அன்னையும் சொல்வது ஒன்றுதான், என் பிரச்சனைக்கு நானே காரணம் என்பதை உணர்ந்து அதை மாற்றிக்கொள்ள முன் வருபவர்களுக்கு அந்த தெய்வம் க்ஷணத்தில் பலிக்கும்ங்கிறார். க்ஷணத்தில் பலிக்கும் சாவித்திரி இடத்தில் வந்து பலிக்கவில்லை என்று ஒருவர் சொல்வாரானால் அவர் எந்த வகைப்பட்டவர்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். சுற்றி வாங்க, கொஞ்சம் நம்ம புத்தியில் என்ன இருக்குங்கிறத கொஞ்சம் மாற்றிக்கிறதுக்கு முன் வந்தால் நம் சாவித்திரியே சர்வேஸ்வரி, அவளே அகிலம், அவளே அண்டம், அவளே நமக்கு ஆசீர்வாதம், அதுவே உண்மையான சத்தியம் அப்படிங்கிற உண்மையை புரிந்து அவ நம்மோடு இருப்பதொன்றே பாக்கியம்னு பிரார்த்தனை இல்லாமல் போகிற அளவுக்கு நமக்கு எல்லாத்தையும் தந்து மகிழக்கூடிய தெய்வமாக அப்போதுதான் தெரியும். தவறை உணரக்கூடிய கோயில், மனதை உயர்த்துவதற்கான கோயில், இந்த இரண்டு லட்சியங்களை அடிப்படையாக கொண்டுதான் சாவித்திரி கோயிலை கட்டப்பட்டிருக்கிறது. இதற்கான மூலக்கரு, அந்த பிரதான அந்த நோக்கம் பகவான் அரவிந்தர் சாவித்திரியிலே இருக்கிற இந்த இரண்டு கருத்தின் அடிப்படையில் தான் அங்கே அவள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாள். தவறை உணர்வது, எண்ணங்களை உயர்த்துவது, இந்த ரெண்டையும் செய்யாமல் அங்கே நம்முடைய தேவைகளை எதிர்பார்ப்பது அறியாமையாகத்தான் இருக்க முடியும்.
நம்ம savitri devi ஒரு சத்தியத்தின் அதிபதிங்க சார். அவ அப்படியேப்பட்ட அந்த சூரிய புத்திரியினுடைய அந்த உண்மையை உங்களுடைய சொல் மூலியமா அதை நீங்க வெளிப்படுத்துற விதம் வந்து இது வரைக்கும் எந்த ஸ்தாபனமும் இந்த மாதிரி ஒரு எடுத்து அந்த உண்மையை சொல்றதுக்கு யாருக்கும் தைரியமும் இல்லை. ஆனா உங்களுக்கு அந்த அச்சம் இல்லாமல் நீங்க பேசக்கூடிய அந்த சொல்லிலே தெரிஞ்சிச்சு savitri devi எப்படியாப்பட்ட சக்தி வாய்ந்தவள் என்று. அதனால அவகிட்ட வந்த தீராத பிரச்சனை ஏதாவது இருக்குமா என்ன? ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வாரம் ஆசிரம தகவல் பத்தி சொல்லுங்க சார்.
நம்ம ஆசிரமத்தில் ஒரு சின்ன வயசு பொண்ணு, சின்ன வயசுனா கொஞ்சம் இடைஞ்சல் இருக்க தானே செய்யும். அப்படின்னா ஆசிரமத்தின் தலைவி Annai தானே. Annai மேலே கொஞ்சம் குற்றம் சொல்கிற மாதிரி அதுக்கு ஒரு குணம் வந்துடுது. என்ன மதர் இப்படிலாம் கஷ்டம் கொடுக்குறாங்க, என்ன மதர் நீங்கள் அப்படின்னு மதரை கொஞ்சம் குறைப்பட்டுக்கிற அளவுக்கு அதுக்கு கொஞ்சம் குணம் இப்படி ஆகிப்போச்சு. அதாவது அன்னையை குறை சொல்கிற அளவுக்கு அந்த குணம் வந்துடுது. சில நேரங்களில் அவளுக்கு வர்ற பாதிப்பு வரும்போது இயல்பாகவே என்னை எதுக்காக இப்படி சோதிக்கிறீங்க, என்னை ஏன் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க, இப்போ நம்ம சொல்லுவோம்ல மதரை, அந்த மாதிரி அந்த குழந்தையும் சொல்லும் போல இருக்குது. அப்பப்போ ஒரு நாள் இவங்களோட ஃப்ரெண்டுக்கு பிறந்த நாள், அந்த பொண்ணு அன்னையை சேவிக்க போகும்போது இந்த பொண்ணு கூட போகுது. இந்த பொண்ணு அன்னையுடைய மடியில் தலையை வச்சு நமஸ்காரம் வாங்குறது. வாங்கும்போது Annai ஆசீர்வதித்து அந்த குழந்தைய தூக்குறாங்க. அப்போது அன்னையோட விரலில் ஒரு மோதிரம் போட்டிருந்தாங்கல்ல, அந்த மோதிரம் லைட்டாக இங்கே குத்திடுச்சு. உடனே Annai, குழந்தை நான் உனக்கு வேதனை கொடுத்துட்டேனா, உனக்கு நான் கஷ்டம் கொடுத்துட்டேனா அப்படின்னு கேட்க, அந்த பொண்ணு, இல்லை மதர், நீங்கள் எனக்கு வேதனை கொடுக்கிறவர் அல்ல, ஒரு நாளும் உங்களால் எவரும் வேதனைப்பட்டு விட முடியாது. இருக்கிற வேதனைகளை விரட்டி அடித்து விட்டு இன்பத்தை வாரி வழங்கும் அந்த பராசக்தி நீங்க, நீங்க எனக்கு வேதனை கொடுத்துருவீங்கன்னு நான் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு அந்த குழந்தை மதர்கிட்ட பேசுறது. அந்த மோதிரம் கொஞ்சம் அதனுடைய முகத்தில் இடிச்சது, லைட்டாக உரசிடுத்து அப்படிங்கிற சூழ்நிலை ஏன் வந்ததுன்னா, அன்னையே நீ எனக்கு ஏன் துன்பம் கொடுக்குற, அன்னையே என்னை ஏன் இப்படி சோதிக்கிற அப்படிங்கிற அந்த குழந்தை அடிக்கடி தன் மனநிலையிலே தொடர்ந்து இருந்து கொண்டு வந்ததனால் Annai அந்த குழந்தைக்கும் ஒரு இடைஞ்சல் கொடுத்து விட்டேனா என்று கேட்கிற அளவிற்கு அந்த குழந்தையின் உணர்வு அன்னைக்கும் தெரிஞ்சிருக்கு, அன்னைக்கும் வந்திருக்கிறது. அந்த Annai தன்னுடைய வாயால் கேட்கிறார், குழந்தாய் உனக்கு நான் கஷ்டம் கொடுத்து விட்டேனா என்று. அந்த குழந்தையின் உள்ளத்தில் இருந்ததை Annai எப்படி சொல்ல முடிந்தது? இந்த பிரபஞ்சத்தினுடைய எந்த உயிரின் புலம்பலும் இந்த தெய்வீக அன்னைக்கு தெரிந்துவிடும் என்பதுதான் இந்த ஆசிரம தகவல். நம்முடைய எண்ணம் அன்னையிடம் பிரதிபலித்து விடும்னு புரிந்தால் இந்த ஆசிரம தகவல் உங்கள் எண்ணத்தையும் மனதையும் கலங்கடிக்கும்.
எத்தனையோ ஆசிரம தகவலை அங்க நடக்கிற விஷயத்த இங்க அப்படியே நீங்க எடுத்துக்காட்டா சொன்னாலும் இந்த மாதிரி ஒரு ஆசிரம தகவல்ல நான் கதறி அழுந்த அந்த சுச்சுவேஷன் வராதுங்க சார். ஏன்னா என் மனநிலை அப்படிதான் சார் இருந்துச்சு. நான் எத்தனையோ நாள் என்னுடைய அறியாமையினால நான் Annai இதே கேள்வி, அந்த பெண் கேட்ட கேள்வியை நான் எத்தனையோ நாள் கேட்டிருக்கிறேன். இன்னைக்கு அன்னையே உங்க உருவத்துல வந்து எனக்கு அதுக்குண்டான பதிலை சொன்ன மாதிரி இருக்குங்க சார். எனக்கு மட்டும் இல்லை, இது என்ன மாதிரி இருக்கிற எத்தனையோ அன்பர்களுக்கு, எத்தனையோ அன்னையை கேள்வி கேட்கிற அத்தனை பேருக்குமே இது பதிலா இருக்கும். Annai ஒருபோதும் நம்மளை துன்பப்படுத்துறவ கிடையாது, கஷ்டப்படுத்துறவ கிடையாது அப்படின்றத இன்னைக்கு நீங்க சொன்ன இந்த ஆசிரம தகவல் மூலியமா புரிஞ்சுக்கணும் சார். Annai நிச்சயமா எங்களை காக்கும் தெய்வம், எங்களை துன்புறுத்த மாட்டா. ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.